சரியாயா? ஈஸ்வரி இந்த மய மகளுக்கு தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்க வரணும். எதுவாக இருந்தாலும் சொல்லணும். அத்தா குலசாமி எதுவாக இருந்தாலும் வரணும். தா அத்தா தாய் மாரி தாயி அத்தா ஈஸ்வரி எங்கே மறந்துடுறீங்களே வரணும். அருவாச்சிருக்க தெய்வம் கும்பிட்றீங்களா? சரி, உங்கள் குலசாமி அதே. சரியா? பெண் தெய்வம் கலந்து கும்பிட்றீங்களா? இல்லையா? சரி. அருவாச்சிருக்க தெய்வம் கற்பி கும்பிட்றீங்களா? ஐயனாரா மனசு பூரா ஒரே கவலை.
ம். ம்.
சரியா? அப்படியே கசம்ச கசம்சன் இருக்கா மனசு. அது எதுனாலேன்னு தெரியாது. நான் வரல சொல்லலை, உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் தெய்வந்தே வருதே உங்களுக்கு. வீச்சருவா வீசி தெரியலையா? தெய்வம் வருது வருது தெரியலையா?
சரி.
சரி, தெய்வம் வருது, உங்கள் சாமி வருது.
ம்.
ரெண்டாவது திரைக்கும் வர்றாங்க பச்சருவா. பாதி மனசுக்கே இருக்குது, நல்லா இருக்குது. கா மனசு சுத்தரம் நல்லா இல்லை. உண்மையா பொய்யா பட்டுன்னு சொல்லணும்.
ம்.
உண்மைதானா? தெளிவாக காமிச்சாலே தான் சொல்ல முடியும். தெளிவாக சொல்லக்கூடாது. இப்போ பார்த்தாலும் கஷ்டங்கள் இங்கேயே இருக்காங்க, கழுத்துக்கிட்டாலே இருக்காங்க.
ம்.
இந்த காம்பு வந்து இப்படி இருக்கணும் உங்களுக்கு, இப்படி மடங்கி இருக்கு. அப்போ முடக்கம் எதவோ எதுன்னு அப்புறம் அருளில் சொல்லாமல் தெரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
முடங்கி இருக்கா அவங்க பிரச்சனை வந்து இப்போ முடங்கி இருக்குன்னு சொல்லி எதுவாக இருந்தாலும் சரி. சரியா? பொழைக்கிற பொழப்பு எப்பயுமே ஓட்ட பொழப்பாகவே போயிட்டுருக்கு. சரியா?
ம்.
கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. எது ஏதாச்சும் ஒரு வழியில் தீரணும்னு பார்த்தா எந்த வழியிலுமே தீரல, கஷ்டமே இருக்குது அப்படின்றப்ப மனசுக்கு வருத்தமாக இருக்க மாதிரி அந்த மாதிரி சொல்லுதம்மா. சரியா? எதுவாக இருந்தாலும் வரட்டும், அக்கா வரட்டும். நல்ல ராஜகணிதே வந்திருக்கு உங்களுக்கு. ஆனால் முக்கணி ஓட்டுருச்சே, ராஜகணி பக்கத்தில் முக்கணி ஓட்டுருச்சே, இந்த அக்கனா ஓட்டுருச்சே, முடிவு கொண்டு வந்துருக்க மாதிரி. இப்போ முழு அக்கனானே கடைசியில் சொல்கிறோம். அக்கனா அப்படின்னு சொல்கிறதுனால இந்த அக்கனா வந்துருச்சு. இந்த அக்கனா வந்திருக்க கூடாது. ராஜகணி இங்கேருந்து ஆரம்பிச்சு இந்த கோடு வந்து ராஜகணி.
ம்.
இந்த கோடு மட்டும் உங்களுக்கு இருந்திருக்கணும், இந்த அக்கனா வந்திருக்க கூடாது பக்கத்தில். சரியா? வாழ்க்கை ஏத்தம் இறக்கந்தே.
ஏத்தமாக இறக்கமாக அப்படி இருக்கிறாங்க. சரி, எதுவாக இருந்தாலும் சரி பண்ணுவோம். தம்பி பிள்ளை எத்தனைப்பா?
ம்.
பயல்களா?
பொண்ணு ஒன்று.
ரெண்டு பொம்பளை பிள்ளை.
பொண்ணு மூப்பா பையன் மூப்பா?
இல்லை இல்லை, ரெண்டு பொம்பளை பிள்ளை.
ரெண்டுமே பொண்ணு.
ரெண்டு பொம்பளை பிள்ளைகளா?
மூத்தது ரெண்டுமே பொம்பளை பிள்ளை.
ரெண்டு பொம்பளை பிள்ளை. தாய் சரி தாய், மூத்த பிள்ளை கிரகம் இருக்கா? ஜி என்ன ராசி?
பாப்பா.
ம்.
என்ன?
இல்லை, யாருக்கு?
பொண்ணுக்கு.
எனக்கா பொண்ணு.
பொண்ணுக்கு
பொண்ணு, ரெண்டு பொண்ணுமே கன்னிராசி.
கன்னி ராசி சுமாரானது.
நட்சத்திரம் வேறு.
வந்து ரொம்ப சனி ஏழு அந்த மாதிரிலாம் இல்லாமல் சாதாரண கிரகம் தான். சரியா? கன்னிராசிக்கு ஒன்றும் அதனால ஒன்றும் பாதிப்பெல்லாம் இல்லை பிள்ளைங்கனால. அதில் பற்றிலாம் ஒன்றும் இல்லை. சரியா? உங்களுக்கு என்ன ராசி?
எனக்கு மகன்.
மகரம்.
மகரமா?
ம்.
உங்க கிரகம்னா ஒன்றும் இல்லை. சரியா? கிரகத்தை பற்றி கிரகம் வந்து இந்த யாருக்குமே ரொம்ப கடுமையான கிரகம்லாம் இல்லை. சரியா?